நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. பரிசுத்த அலங்காரம் நம்மிடத்துல காணப்பட வேண்டிய அவசியத்தை குறித்து இன்றைக்கு பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி யாத்திராகமம் 15வது அதிகாரம் வசனம் 11. Exodus chapter 15 verse 11. கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? இந்த வசனத்துல பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர் என்பதையே பிரதானப்படுத்தி பார்க்க போறோம். கர்த்தராகிய தேவன் பரிசுத்தத்துல பரிபூர்ணம் உள்ளவரா இருக்கிறாரு. அவருடைய பரிசுத்தத்துக்கு ஒப்பாக யாரையுமே சொல்ல முடியாது. அவருடைய பரிசுத்தமானது என்னாலும் துதிக்கப்படத்தக்கதா இருக்கு. ஏசாயா 6வது அதிகாரம் 3வது வசனத்துல கூட சேராபீன்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி என்ன சொல்றாங்க? சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள். அந்தப்படியா சேராபீன்களாலும் அதே போல அவருடைய சிங்காசனத்தை சுற்றிலும் இருக்கிற நான்கு ஜீவன்களாலும் எப்படி போற்றப்படுகிறாருங்கிறத வெளிப்படுத்தின விசேஷம் 4வது அதிகாரம் 8வது வசனத்துல பார்க்கும்போது, இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று இரவும் பகலும் ஓய்வில்லாமல் சொல்லிக் கொண்டிருந்தன. அந்தபடியாக சதா காலமும் ஓய்வில்லாம பரிசுத்தர் பரிசுத்தர் என்று துதிக்கப்படத்தக்கவராக நம்முடைய தேவன் இருக்கிறாரு. அவருடைய பரிசுத்தம் மகத்துவம் உள்ளது. ஆங்கிலத்துல குளோரி இன் ஹோலினஸ்னு சொல்லப்படுது. அந்தப்படியான மகத்துவமும் மகிமையும் உடையதாக அவருடைய பரிசுத்தம் காணப்படுது. இப்படியான பரிசுத்தமான தேவனுக்கு முன்பாக நிற்கத்தக்கவன் யாருன்னு 1 சாமுவேல் 6வது அதிகாரம் 20வது வசனத்துல கேட்கப்பட்டிருக்கு. அந்தபடி அவருடைய பரிசுத்தத்திற்கு முன்பாக நிலை நிற்பவன் ஒருவனுமே இல்ல. அதனால்தான் பழைய ஏற்பாடு புஸ்தகத்திலிருந்து ஆண்டவரை தரிசிக்க முடியாம நாம செத்துருவோமோங்கிற பயத்துல தேவ ஜனங்கள் காணப்படுகிறத நம்மால பார்க்க முடியுது. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனாகிய கர்த்தர் மோசேயோட பேசினா போதும், தங்களிடத்துல பேசினா அவங்களுக்கு என்ன ஆகுமோன்னு சொல்லி பயப்படுகிறத நாம பாக்குறோம் இல்லையா? அது மாத்திரம் இல்லாம தேவனுடைய பிரசன்னம் காணப்படுகிற மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளார பிரதான ஆசாரியன் கூட வருஷத்துல ஒரு முறை தன்னை சுத்திகரித்ததற்கு பிற்பாடே நுழைய முடிகிறது. எதனால? அவருடைய பரிசுத்தத்துல யாரும் நிலைநிற்க முடியாதுங்கிறதுனால. அதனால்தான் லேவியராகமம் 16வது அதிகாரம் 2வது வசனத்துல மோசே கிட்ட தேவன் சொல்றாரு, உன்னுடைய சகோதரனாகிய ஆரோன் சாகாத படிக்க பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளார அடிக்கடி நுழைய வேண்டாம்னு. அது மாத்திரம் இல்லாம நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல மனோவாவும் அவருடைய மனைவியும் தேவனை பார்த்தோம்னு சொல்லி சாகவே சாவோம்னு சொல்றாங்க இல்லையா? அதுவும் அவருடைய பரிசுத்தத்துக்கு முன்பாக நிற்க முடியாததுனால்தான்.
இவங்க மாத்திரம் இல்ல, ஏசாயா தீர்க்கதரிசி பரலோகத்துடைய தரிசனத்தை பார்த்த போது என்ன சொல்றாரு? ஏசாயா 6வது அதிகாரம் 5வது வசனத்துல, அப்பொழுது நான், ஐயோ அதமானேன், நான் அசுத்த உதடுகளுள்ள மனுஷன், அசுத்த உதடுகளுள்ள ஜனங்களின் நடுவில் வாசமா இருக்கிறவன், சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே என்றேன். அப்படி இந்த வசனத்துடைய துவக்கத்திலேயே அவர் தேவனுடைய தரிசனத்தை பார்த்ததுனால அவர் அதமானேன்னு சொல்றாரு. எதனால? அவர் அசுத்த உதடுள்ளவராகவும் அசுத்த மனுஷர்களுக்கு இடையில வாசம் செய்கிறவராகவும் இருக்கிறாரு. அப்படிப்பட்டவர் சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை பார்த்துட்டேனுங்கிற பயத்துல சொல்றாரு. இப்படியெல்லாம் பூர்வ நாட்கள்ல இருந்து தேவனாகிய கர்த்தருடைய பரிசுத்த பிரசன்னத்திற்கு முன்பாக நிற்கத்தக்கவர்களாக ஒருவரும் இல்லாம பயப்படுறாங்க. அப்படிப்பட்ட பரிசுத்த பிரசன்னத்தை பெற்றுக்கொள்ள பாக்கியம் உள்ளவர்களாக தேவன் தாமே தன்னுடைய ஒரே பேரான குமாரன் மூலமாக நம்மை பரிசுத்தப்படுத்தி அவருக்கு முன்பாக ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் மாற்றிருக்கிறாரு. இந்தபடியாக நாம நிற்பதற்கு எந்த விதத்துல நாம பாத்திரர்களாக இருக்கிறோம்? அதன் அருமையை நாம உணர்ந்து கொள்றோமா? நாம கிறிஸ்துவின் மூலமாக பரிசுத்த அலங்காரத்தை பெற்றுக்கொண்டோம். ஆனா அதுல நிலை நிற்க பரிசுத்த ஆவியானவர் துணை தேடுகிறோமா? அப்படி நாம பரிசுத்தத்துல நிலைநிற்கும் போதுதான் அவருடைய சிங்காசனத்திற்கு முன்பாக ஒரு நாள் போக முடியும். கிறிஸ்துவின் ரத்தத்தினால சுத்திகரிக்கப்பட்ட நாம அந்த பரிசுத்தத்தை காத்து கொள்ளணும். அவருக்கு பிரியமான சீஷனாகிய யோவானே அவரோடு கூட இருந்து அவருடைய கட்டளைகளை பின்பற்றி இருந்தாலும் அவருடைய தரிசனத்தை பார்த்த போது என்ன சொல்லியிருக்கிறாரு? வெளிப்படுத்தின விசேஷம் முதல் அதிகாரம் 17வது வசனத்துல பார்க்கும்போது, நான் அவரை கண்ட போது செத்தவனை போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன். தான் கண்டு பார்த்து பழகி பேசிய கிறிஸ்துவை மகிமையில பார்க்கும்போது யோவானால நிற்க முடியல, செத்தவனை போல விழுந்தேன்னு சொல்றாரு. அப்படியாக பரிசுத்தமுள்ள தேவனை மகிமையில பார்க்கும்போது கூட நாம எந்தப்படியான பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்கணும்? அப்படியான பரிசுத்தத்திற்குள்ளார நாம இருக்கிறோமா? இந்த குறைச்சலுக்கு காரணம் என்ன? நாம பெற்றுக்கொண்ட பரிசுத்தத்தின் மகத்துவத்தை அறியாம இருக்கிறதுனால. தேவனாகிய கர்த்தர் தன்னுடைய ஒரே பேரான குமாரன் மூலமாக நமக்கு பரிசுத்தத்தை அருளி செய்திருக்கிறாரு. நம்மை முழுவதுமாக சுத்திகரித்திருக்கிறாரு. நாம மறுபடியுமாக இந்த பாவ வாழ்க்கைக்கு திரும்பலாமா? அதனாலேயே தேவன் மறுபடியும் மறுபடியும் மனம் திரும்புதல தன்னுடைய சபைக்கு அழைப்பாக கொடுக்கிறாரு. இப்படியான பரிசுத்தம் தன்னுடைய பிள்ளைகளாக அதிகாரம் பெற்ற ஒவ்வொருத்தர் மேலையும் காணப்படணுங்கிறதே அவருடைய விருப்பமா இருக்கு. இதை நாம உணர்ந்து நம்முடைய பரிசுத்தத்தை காத்துக்கொள்பவர்களாக இருக்கணும். நம்முடைய பாவ வாழ்க்கைக்கு ஒரு நாளும் விரும்பக்கூடாது. நம்முடைய ஜென்ம சுபாவத்தை களைந்து அவருடைய திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாக மாறுவதற்கு அவருடைய வசனத்தை பிடித்து கொண்டிருக்கணும். அதுவே நம்மை ஆவியும் ஜீவனையும் உடையதாக பரிசுத்தமாக மாற்ற வல்லமையுள்ளதாக இருக்கு. இதை அறிந்து கொண்டு பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவருடைய ராஜ்யத்தில் சேர்த்துக் கொள்ளப்படக்கூடிய பரிசுத்தவான்களாய் இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, பரிசுத்தத்துல மகத்துவம் உள்ளவரே, உமக்கொப்பான தேவன் ஒருவரும் இல்லப்பா. நாங்க உம்முடைய பரிசுத்தத்திற்கு முன்பாக எப்படி நிற்க முடியும் ராஜா? அதற்கு ஒரு நாளும் தகுதியில்லாதவர்களாகிய எங்களையும் உம்முடைய குமாரனுடைய ரத்தத்தினால பரிசுத்தப்படுத்திருக்கீங்க தகப்பனே. இந்த பரிசுத்தத்தின் மகத்துவத்தை நாங்கள் அறிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் இந்த பரிசுத்தத்திற்கு ஏதுவாக நடந்து கொள்ள தேவரீர் எங்கள் இருதயத்தை செவ்வைப்படுத்துங்கப்பா. ஆம் ராஜா, உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு போதித்தருளுங்க ராஜா. நீரே எங்கள் தேவன். உம்முடைய நல்ல ஆவி எங்களை செம்மையான வழியில நடத்துவாராக. அப்படியே நடத்தி உங்க மகிமையில எங்களை ஏற்றுக்கொள்ள போகிற தயவிற்காய் நன்றி செலுத்துகிறோம். சகலவித துதி, மகிமை, கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.